சூரா ஆதியாத்துல ஐந்து வசனங்களை சொல்றார். அஞ்சு வசனம் குதிரையை பத்தி சொல்றார். தீப்பொறியை பரப்பி புழுதியை கிளப்பிக் கொண்டு மூச்சிறைத்துக் கொண்டு கடுமையாக ஓடும் குதிரை மீது சத்தியமாக. அஞ்சு வசனத்தையும் சொல்லி போட்டு அல்லாஹ் தஆலா ஆறாவது வசனம் சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக மனிதன் எப்படி இருக்கான், தன் ரப்புக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த வசனத்தை. அஞ்சு வசனம் குதிரையை பற்றி சொல்லிட்டு ஆறாவது வசனம் அல்லாஹ் தஆலா அடியானை பத்தி சொல்றான். இந்த அடியான் நன்றி இல்லாதவனாகத்தான் இருக்கான்னு சொல்றான். ஏன்? ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் கூட நன்றி உணர்வோடு செயற்படும். குதிரை எடுத்திருந்தா எஜமான் என்ன செய்வான்? பசிச்சா சாப்பாடு போடுவான், தாகண்டா தண்ணி கொடுப்பான், அதை வளர்ப்பான். ஒரு போர்க்களத்துக்கு போகணும்னா என்ன செய்வான்? அந்த குதிரையை மேல ஏறி குதிரையில ஓட்டி கொண்டு இருப்பான். எவ்வளவு மூச்சிரைத்தாலும் எவ்வளவு வேகமாக அது ஓடும். ஏன்? நம்ம மூச்சிரைத்தா நின்றுடுவோம் இடையில. குதிரை அப்படி இல்லை, ஓடிட்டே இருக்கும், அதுல இலக்கு அடையும் வரைக்கும். போய் போர்க்களத்துல என்ன செய்யும்? எதிரிகளுக்கு மத்தியில நின்று போராடும். குதிரைக்கு வெட்டுப்படும் குத்துப்படும் அதெல்லாம் கணக்கெடுக்காது. அது தன் எஜமானுக்காக போர்க்களத்துல போய் போராடும். ஏன் அது போராடும்? தன் எஜமான் தனக்கு சாப்பாடு போட்டு தண்ணி போட்டு வளர்த்தான், அவனுக்கு நான் எப்படி இருக்கணும்? நன்றியுடைய ஒருவனாக இருக்கணும்ன்றதுக்காக அது என்ன செய்யும்? போராடும். இப்படி அந்த குதிரை இருக்கிற டைமுக்கு அல்லாஹ் தஆலா கடைசியில கூறான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக எந்த அடியானுக்கு நான் எவ்வளவு நியமத்தை கொடுத்திருக்கேன், இந்த அடியானுக்கு எவ்வளவு நியமத்துக்களை நான் கொடுத்திருக்கேன், என்றாலும் இந்த அடியான் எப்படி இருக்கான், எனக்கு நன்றி கட்டவனாக இருக்கான் சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? அல் குர்ஆன்ல ஒரு உவமானம் மூலம் எடுத்து காட்டுறான்.